இரத்த உறவை துண்டிக்கிறவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ். சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல இரத்த உறவை துண்டிப்பது என்பது. ஆனால் இவ்வளவு ஒரு பயங்கரமான விஷயம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகிறான், ஹதீஸுல் குதிசியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இரத்த உறவு இதை பேணி நடக்கிறவனை, இரத்த உறவினர்களை சேர்ந்து வாழ்கிறவனை நான் சேர்த்துக் கொள்வேன், இரத்த உறவை துண்டித்து வாழ்கிறவனை நான் துண்டித்து விடுவேன். அல்லாஹ் அக்பர். இப்ப இரத்த உறவை துண்டிக்கிறவன் அல்லாஹுவை விட்டு தூரமாக்கப்படுவான். நாளை மறுமையிலே அர்ஷின் கீழ் இந்த இரத்த உறவு தொங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், என்னை மதித்து இரத்த உறவுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்து பேணி நடந்தவர்களை நீ சேர்த்துக்கொள், யாரெல்லாம் இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்ந்தார்களோ அவர்களை நீ துண்டித்து விடு என்று இந்த இரத்த உறவு அல்லாஹ்விடத்தில் மன்றாடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அது ஒரு சாதாரணமான பிரச்சனை அல்ல. இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவருமே ஏகோபித்த நிலையில் இரத்த உறவை சேர்ந்து நடப்பது வாஜிப் என்றும், இரத்த உறவை துண்டிப்பது கபீரத்தும் மினல் கபாயிர், பெரும்பாவங்களில் உள்ள ஒன்று என்றும் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள்.